இப்போ வந்து பணம் நம்ம கடனாக கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அல்லது ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே நம்ம திருப்பி கேட்கலாம். ஆனால் நூறு இரநூறு அப்படின்னு வரும்போது அது திருப்பி கேட்க பழகணும். ஏன்னா அப்படி நம்ம கேட்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்டேருந்து அதற்கு ஈடாக வேறு எதையாவது வாங்கலாமான்னு தான் நம்ம பார்ப்போம். ஒரு நூறு நூறு இரநூறு கேட்குறதுக்கு நீங்கள் கூச்சப்பட்டீங்க, கொடுத்த கடனை நீங்கள் கே அவங்க மறந்துடுவாங்க. அப்போ நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும். அப்படி கேட்காம உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அவர் நம்மக்கிட்ட வாங்கின இரநூறுபா முந்நூறுரூபா பணத்தை அவர் நமக்கு தரல, ஐநூறுரூபா நமக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கேட்காம கேட்குறதுக்கு நீ உங்களுக்கு கூச்சம் இருக்கும். அவர் மறந்துருப்பார், ஞாபகம் வச்சுருந்தா அவர் கொடுத்து வந்துருப்பார். ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் கேட்குறதுக்கு உங்களுக்கு தயக்கம். கொடுத்த கடனை அதை கேட்குறதுக்கு தயக்கம், எப்படி கேட்குறது, அவர் எதுவும் நினச்சிப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை கேட்கணும். கேட்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த கொடுத்த கடனுக்கு ஈடாக வேறு எதையாவது எதிர்பார்ப்பீங்க. அவங்ககிட்ட அவங்ககிட்ட உரிமை எடுத்துப்பீங்க. உரிமை எடுத்துகிட்டு தேவையில்லாத தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமான உரிமையோடு எதையாவது பேசுவீங்க பேசுவீங்க அல்லது வேறு எதையாவது எதிர்பார்ப்பீங்க எதிர்பார்ப்ப அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ வந்து இப்போ பெண்களுக்கு வந்து ஆண்கள் வந்து செலவழிக்கிறாங்களே, நீ வேலைக்கு போக வேண்டாம் வீட்டிலே இரு அப்படிங்கும்போது ச உடனே அப்போ அப்போ அதற்கு ஈடாக ஆண்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, சும்மாவா சொல்கிறாங்க வீட்டிலே இரு நீ வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு? அதற்கு ஈடாக நீ என்ன பண்ணு, வீட்டில் உள்ள எனக்கு நீ அடிமையாக இரு அப்படின்றாங்க. அதுவே பெண்கள் வேலைக்கு போனால் அவன் அந்த மாதிரி எதிர்பார்க்குறதுக்கு நியாயமே இல்லாமல் போகுதுல்ல. இப்போ நான் உனக்கு செலவு பண்ணுறேன், நிறைய கொடுக்குறேன், நீ அதை திருப்பி கொடுக்குறது கிடையாது. பெண்களுக்காக ஆண்கள் நிறைய செலவு பண்ணுறாங்க, வீட்டில் தனது மனைவிக்காக நிறைய செலவு பண்ணுறான், ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறான், சாப்பாடு செலவு எல்லாத்தையும் ஏற்றுக்கிறான். அப்படிங்கும்போது அதை அவன் திருப்பி கேட்குறதில்ல. கேட்குறதில்லங்கும்போது அதற்கு ஈடாக வேறு எதையாவது நீ கொடு அப்படிங்கிறான்ல. என்ன பண்ணுறான், அடிமையாரு, என்னுடைய சட்டையெல்லாம் துவைச்சி போடு, நான் சாப்பிட்ட தட்டை கழுவு, எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடு, தண்ணி எடுத்து வை, குளிக்கிறதுக்கு துணியெல்லாம் துவைச்சி போடு, வீட்டை வீட்டு வேலையெல்லாம் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு மற இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குல்ல, எதிர்பார்ப்பு வந்துருதா இல்லையா? அப்போது அவளே அவளே வேலை பார்க்குறா அப்படின்னு வச்சுக்கோங்க, அவளும் வேலை பார்க்குறா உன்ன மாதிரி அப்படின்னா, உன்னை விட அதிகமாக கூட சம்பளம் வாங்குறா அப்படின்னா உனக்கு அது அந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டேன் எதிர்பார்க்க மாட்டேன் இந்த மாதிரி சமைக்கணும், நீ துணி துவைக்கணும் அப்படின்லாம் நீ ரூல்ஸ் போட மாட்ட. ஏன்னா அதில் வந்து இயல்பாகவே உனக்கு நியாயம் வராது. இப்போ அப்போ ஏ நீ கொடுத்த கடனை அவளுக்காக செலவழிக்கும் போது திருப்பி கேட்க முடியாத இட ஒரு வாழ்க்கையை வாழும்போது அப்போ அந்த கொடுத்த கடனுக்கு பதிலுக்கு அதற்கு ஈடாக வேறு ஏதாவது நீ எதிர்பார்க்குற ஒரு மனப்பான்மைக்கு நம்ம மனப்பான்மை அதுபோல் தான் மனப்பான்மை நமக்கு வந்துடுது. அந்த கொடுத்த கடனுக்கு ஈடாக வேறு ஏதாவது ஒன்று நம்ம வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம், அதை எப்படி மறைமுகமாக வாங்குறது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். ஏன்னா அந்த பணங்கிறது வந்து நம்ம உழைப்பை செலவழித்து தானே அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம வந்து நேரத்தையும் உழைப்பையும் செலவழித்து தான் அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கிறோம். அப்போ அந்த பணத்தை நம்ம பாதுகாக்கிறது எல்லாருக்குமே இயற்கையாக இருக்கிற ஒரு ஒரு மனப்பான்மை. அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி கேட்கணும். எப்படி மற்றவன்கிட்ட வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணுமோ அதுபோல் நம்ம கொடுத்த கடனை திருப்பி கேட்கவும் செய்யணும். அப்போ தான் வந்து அந்த உறவு முறையில் ஒருத்தர்கிட்ட நம்ம என்ன ஒழுங்காக பேசுவோம். ஒரு க அதாவது உதாரணத்துக்கு வந்தால் ம ஒரு மனைவிக்கு அவன் கணவன் நிறைய செலவு பண்ணுறான், திருப்பி கேட்கறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறான், என் சட்டை துணியை துவைச்சி போடுன்றான்ல, சட்டை துணியை துவைச்சி போடு, எனக்கு சாப்பாடு சமைச்சு கொடு, என் சா சாப்பிட்ட தட்டெல்லாம் கழுவி கொடு, கழுவி போடு வீட்டது அப்படின்னு அது அப்படின்னு அவன் சொல்கிறான்ல. ஒரு அநாகரிகம் தானே அது. ஒரு மனைவியை அந்த மாதிரி வேலை வாங்குறது ஒரு கணவனின் அநாகரிகம் தானே. அந்த அநாகரிகத்துக்கு என்ன காரணம் என்ன காரணம்? அவன் வந்து மனைவிக்கு செலவு பண்ணுறான், அந்த பணத்தை அவன் திருப்பி கொடுக்கல, திருப்பி இவன் கேட்கவும் இல்லை. அதுக்காக அப்படி விட்டுட்டானா, மனைவி தானேன்னு விட்டானா, அது வேறு வழியில் அவகிட்டேருந்து வாங்கணும், அவகிட்டேருந்து அதற்கு ஈடாக உழைப்பை வாங்கணும் அப்படிங்கிற அந்த அநாகரிகமான செயலுக்கு அதுக்கு என்ன காரணம்? திருப்பி கேட்காததான் காரணம். மனைவி மனைவிட்ட கொடுத்தா திருப்பி கேட்கக்கூடாது, அவளுக்காக நகை செஞ்சு போடுறது அப்படிலாம் பண்ணும்போது சும்மா செஞ்சு போட்டுருவாங்களோ, அதுக்கு ஈடாக இவன் வந்து ம நீ எனக்கு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நீ பாரு, அதுக்காக தான் உனக்கு இதை நான் செஞ்சு செஞ்சு போடுறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு மனைவியை வந்து ஒரு அடிமையாக வீட்டில் இவன் எதுவும் வேலை எதுவும் பார்க்குறது கிடையாது, மனைவி தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னா, அப்போது அது அப்போ மனைவி மனைவியவே அவன் அடிமையாக மாற்றிட்டான். காரணம் அந்த அநாகரிகமான அணுகுமுறைக்கு என்ன காரணம்? அந்த கொடுத்த அவளுக்காக செலவு செய்த ப செய்த பணத்தை அவன் திருப்பி கேட்கறதில்ல. அப்படி கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி இங்கே ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. அதனால் கணவன் மனைவிக்குள்ள உள்ள கூட பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஒரு நேர்மை இருக்கணும். ஒரு அளவுக்கு தான் வந்து ரொம்ப ஒரு சின்ன சின்ன அன்பளிப்புகள் ஏதாவது கொடுக்கலாம், சின்ன சின்ன செலவில். அப்புறம் அதிகமான பணத்தெல்லாம் ஒரு கணவன் மனைவிக்காகவோ மனைவி கணவனுக்காக செலவழிக்கக்கூடாது. செலவழிச்சு இப்போ ஏன் செலவழிக்கக்கூடாது அப்படின்னா, அதெல்லாம் வந்து கணவன் மனைவி உறவு எவ்வளோ அற்புதமானது அப்படின்னு. அப்போ டைவர்ஸ்னு வரும்போது ஏன் வந்து கொடுத்த கணக்கு நான் உனக்காக நகை செஞ்சு போட்டேன்ல அதெல்லாம் கொடுங்கிறது, அப்போ கேட்டு வாங்குறாங்கல்ல, கரெக்டாக செலவு பண்ணதெல்லாம் கேட்டு வாங்குறாங்கல்ல. இப்போ டைவர்ஸ்னு வரும்போது என்னென்ன கொடுத்தாங்களோ அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு தானே போகிறாங்க. அதுபோல் இவன் என்ன போட்டான்னா உனக்கு ஒரு நகை செஞ்சு போட்டாங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுங்குறாங்கல்ல. அப்போ அதே நேர்மை தான் பிரியும் போது இருக்கிற அதே நேர்மையை உறவுலையும் இருக்கணும், உறவுலையும் இருக்கணுன்ற. பிரியும் போது எவ்வளோ நேர்மையாக இருக்கீங்க, கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறீங்கள. அப்போ பிரியும் போது அப்போ பிரியும் போது மட்டும் நேர்மை தேவைப்படுது. நம்ம பொண்டாட்டியாக இருக்கும்போது தானே நீ கொடுத்த, அப்படி அப்போ அது எதுக்கு இப்போ திருப்பி கேட்குற அப்படின்னு கே அப்படி போறியா? இல்லை இல்லை. அதனால் அதுக்கு நேரத்தில் அஞ்சு ரூபா பத்து ரூபாயெல்லாம் நீ திருப்பி கேட்க மாட்டே, ஒரு அளவுக்கு மேலே கொடுத்தது தான் நீ திருப்பி கேட்ப. அதனால் அன்பளிப்பாக நீ கொடுக்குற அப்படின்னா குறைவான பணத்தை செலவழித்து தான், குறைவான பணத்தை தான் அன்பளிப்புக்காக செலவழிக்கணும். அன்பளிப்புக்காக நகையெல்லாம் செஞ்சு போட்டால் க அது அன்பளிப்பு கிடையாது, அது ஒரு கடன் தான். அதனால தான் நீ அதை திருப்பி கேட்குற, விவாகரத்துன்னு வரும்போது திருப்பி கேட்குற. அதனால் இந்த கொடுக்கல் வாங்கலில் நேர்மையாக இருக்கணும். ஒருத்தர்கிட்ட வாங்கினோமா ஒரு அளவுக்கு மேலே பத்து ரூபா வாங்கினா இருபது ரூபா வாங்கினா திருப்பி கொடுக்க தேவையில்ல. அல்லது அவர் வேண்டான்னு சொன்னால், ஆனால் ஒரு ஐம்பது நூறுரூவா வாங்கும்போது திருப்பி கொடுத்துடணும். பணமாக வாங்கும்போது, கடனாக கேட்கும்போது அதை திருப்பி கொடுத்துடணும். ஆனால் ஒரு நாலு பேர் ஒன்றா போகிறீங்க, ஒரு இடத்துல செலவு பண்ணுறீங்க, எல்லாருடைய சாப்பாட்டு செலவையும் ஒருத்தர் ஏற்றுக்கிறாரு, அது வேறு விஷயம், அது வேறு விஷயம். ஆனால் கடனாக கேட்குறாங்களா நூறுரூபா இரநூறுபா, அதை கண்டிப்பாக திருப்பி கொடுக்கணும். அந்த மாதிரி திருப்பி கொடுத்து கொடுக்கல அப்படின்னா அப்படி அப்படி நீங்கள் யாருக்கிட்ட கடனாக கொடுத்தீங்களோ அவங்ககிட்டேருந்து அவங்க அவங்ககிட்ட கொடுத்த பணத்துக்கு ஈடாக வேறு எதையாவது நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அடிமைத்தனம், குறிப்பாக அடிமைத்தனத்தை எதிர்பார்ப்பீங்க, அளவுக்கு அதிகமாக உரிமை எடுத்துப்பீங்க. அதில் ஒரு அநாகரிகமான நடைமுறைக்கு அது வழிவகுக்கும். உதாரணத்துக்கு கணவன் மனைவி உறவே சொல்லலாம். மனைவிக்கு செலவு பண்ணும்போது அதை திருப்பி கேட்க முடியாத பட்சத்தில் கணவன் என்ன பண்ணுறான், அந்த மனைவியை அடிமைப்படுத்துவதற்கு அடிமைப்படுத்துகிற அநாகரிகமான நடைமுறைக்கு மாறுகிறான். அந்த அநாகரிகமான நடைமுறை என்ன காரணம்? திருப்பி கேட்காததான் காரணம். திருப்பி அந்த மனைவியும் கொடுத்துருந்துருக்கணும். அப்போ அவங்களும் வேலைக்கு போகல, கணவனை எதிர்பார்த்துருக்காங்கல்ல அப்படிங்கும்போது நான்.